ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். காலையில் நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நல்லா ஒரு சூப்பரான முட்டை பன் முட்டை ஆம்லெட் அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நம்ம முழு முட்டையை ஒரு பன் ஆம்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் மூணு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு முட்டையை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு முட்டையை எடுத்து நம்ம தண்ணி கொதிக்குது, அதில் வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா அந்த முட்டை உடையாமல் இருக்கிறதுக்கு தான். அது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து நமக்கு முட்டை நல்லா வெந்துருச்சு, போதும். இதை எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம உடச்சி எடுத்துகிட்டு வரலாம் முழுசா. இப்போ நம்ம வந்து இதில் ரெண்டு முட்டை நம்ம வந்து இந்த ரெண்டு முட்டையை நம்ம நல்லா அடித்து சூப்பராக நல்லா ஃப்ளஃபியாக நம்ம அடித்து எடுத்துகிட்டு வரணும். அதை நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ இந்த முட்டையை நம்ம உடச்சிக்கலாம். இப்போ இந்த முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு ஒன்று ஊற்றிட்டேன், இன்னொன்று ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா அடிச்சுக்கலாம், இல்லைனாலும் ஸ்பூனில் கூட அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா எவ்வளோக்கு அளவு அடிக்கிறோமோ அவ்வளோக்கு அளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா லேசாக போட்டுக்கலாம்.
சும்மா லேசாக போட்டால் போதும், ரொம்ப போடக்கூடாது. அது ஒரு வாசனைக்கு தானே நம்ம போடுறோம். லைட்டாக போட்டால் அந்த டேஸ்ட் அருமையாக இருக்கும் இந்த ஆம்லெட்டில். இந்த அளவுக்கு ஃபுல்லாக கரம் மசாலா சும்மா அவ்வளோதான், ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக அது நிற்கணும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை நம்ம இதுன்னு இருக்கோம், அதுக்கு தகுந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதும், நம்ம நல்லா ஈவனாக இதாயிடுச்சு, மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் வச்சு ஒரு இது வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சுக்கலாம். இதில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம், ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் காயட்டும், அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் தான் வைக்கணும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இதில் ஒரு முட்டை நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் வேக வச்சு. இதை இதில் இப்படி போ எடுத்துட்டு, ஏன்னா தெரிக்கும், அதனால் அப்படி எடுத்துட்டு இப்படி போடணும். போட்டு விட்டுட்டு நம்ம இதை நல்லா திருப்பி விட்டுக்கணும். இப்படி திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த கலவையை இதில் ஊற்றிக்கணும். முட்டையை நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கணும். அப்பவும் நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துட்டு ஊற்றணும். இப்படி எடுத்து தூக்கிட்டு பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. நல்லா புஷ்ஷுன்னு மேலே எம்பி வருது பாருங்க. இப்போ வச்சுக்கலாம். இப்போ இது இப்படியே வேகட்டும். இப்போ இதில் வந்து இது வெந்துக்கிட்டு இருக்கிற போது நம்ம நல்லா பெப்பர் தூள் ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதில் லேசாக மஞ்சள் தூள். இப்போ இதில் வந்து வெங்காயம் ஒரு பெ பெரிய வெங்காயம் ஒரு கால் பாதி போட்டிருக்கேன். போட்டால் நல்லா இருக்கும்.
இப்போ இதோட நம்ம ஒரு ஒரு தக்காளியிலையும் ஒரு கால் பாதி அந்த சீடை எடுத்துட்டு நம்ம இதையும் ஒன்று ரெண்டாக இதில் தூவிக்கலாம். இப்போ இது பச்சை மிளகாயை நம்ம வந்து கிராஸாக லேசாக க கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட தூவிக்கலாம். இப்போ இதோட வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்கணும், தனி மிளகாத்தூள். இது இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இப்போ நல்லா நமக்கு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ரெண்டு சிட்டிகை வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இதில் ரெண்டு சிட்டிகை எடுத்து நம்ம சாரி இப்படி தூவிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஆயில், கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் சுற்றி. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, விடவே மாட்டீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுப்பு சிம்லேயே கொஞ்சம் அந்த வெங்காயம் எல்லாம் வேகணும். திருப்பி போட்டு கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நமக்கு பன் ஆம்லெட்டு, முழு முட்டை பன் ஆம்லெட்டு ரெடி ஆயிருச்சு பாருங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. இப்போ அதை நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பன் முழு முட்டை பன் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பா பார்க்கவே பன்னு மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு பன் மாதிரியே நமக்கு இருக்குது. எவ்வளோ பெருசுக்குள்ள இருக்குது பாருங்க. இதை நல்லா கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, அருமையாக நமக்கு முழு முட்டை பன் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம முழு முட்டை பன் ஆம்லெட்டு செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.